சோசியல் மீடியாவில் கங்குவா படத்துக்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் பற்றி இப்போ ஜோதிகா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதில் முதல் அரை மணி நேரம் சரியாக ஒர்க் ஆகலை, ப்ளஸ் சவுண்டு லவுடாக இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வர்றது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னோட ஒப்பீனியன், 2 டேஸ்க்கு முன்னாடி தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சவுண்டு லவுடாக இருக்குங்கிற அந்த நெகட்டிவை ஒத்துக்கிட்டாரு. இப்போ ஜோதிகா படத்துடைய முதல் அரை மணி நேரம் சரியாக ஒர்க் ஆகலைங்கிற அந்த நெகட்டிவ் விமர்சனத்தை ஒத்துக்கிட்டாங்க. இதே கங்குவா வைப் இன்னும் 3 டேஸ்க்கு இருந்ததுன்னா டைரக்டர் சிவாவே முன்னாடி வந்து ரைட்டிங்கில் தான் கொஞ்சம் சொதப்பிட்டேன், அதுக்குன்னு இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வர்றது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னாலும் சொல்வார் போல். ஸோ எனக்கு ஜோதிகாவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டில் சுத்தமாக உடன்பாடு இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், ஃப்ளாப் ஆகக்கூடிய படங்கள்லேயே கூட பிக் ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக இருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு விவேகமில் அந்த படத்துடைய ஸ்டைலை இன்டர்நேஷ்னல் லெவலில் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்தியன் 2ல் சங்கர் எடுத்துக்கிட்ட விஷுவல்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராகவே இருந்தது. இதே போல் ஒரு பிக் ப்ளஸ் பாயிண்ட்டு தான் கங்குவாவில் விஷுவல்ஸ் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அதற்கு பாராட்டே ஆகணும். என்னோடய ஒப்பீனியன், ஹிஸ்டாரிக்கல் படங்களில் இருக்கக்கூடிய 2 பிக் டாஸ்க் விஷுவலும் ரைட்டிங்கும் தான். அவங்களுடைய வாழ்வியலை எப்படி இருக்குங்கிறத ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அந்த வாழ்வியலை சரியாக காட்டணும்னா அங்கே தெளிவான ரைட்டிங் இருந்தால் மட்டும்தாங்க காட்ட முடியும். பட் கங்குவால அது மிஸ் ஆகிடுச்சு. ரெண்டாவது, ஓடிடி மூலிமா உலகத்துடைய மிக பிரபலமான ஹிஸ்டாரிக்கல் சீரீஸ், ஹிஸ்டாரிக்கல் மூவிஸ் எல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டாங்க. அப்போது கங்குவா படத்தில் விஷுவல்ஸை மட்டுமே வச்சு படத்துக்கு எப்படி full and full positive review தருவாங்க? அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷனுக்கான வாவ் ஃபேக்டரை ஏகப்பட்ட படங்கள் ஏகப்பட்ட சீரீஸ் மூலிமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ அதை சிலாகிச்சு பேசினாலும் ரைட்டிங் அண்ட் எமோஷன்ஸ் கண்டிப்பாக அங்கே இருக்கணும். இல்லை இல்லை விஷுவல்ஸ் தான் அவ்வளோ பிரம்மாண்டமே வந்திருக்கே, செலிப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொன்னால் இந்த படத்தை நீங்கள் 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தால் அது நடந்திருக்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.